வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தூத்துக்குடி மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழு மற்றும் கிராம உதயம் மேலாளர் தோப்பு இணைந்து செயலாளர் அம்மா அவர்களை கிராம உதயத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறோம். பகுதி பொறுப்பாளர் ஆரிய நாச்சியார் அவர்கள் வரவேற்குமாறு அன்போடு வேண்டிக் கொள்கிறேன். இந்த அருமையான சட்ட விழிப்புணர்வு முகாமிற்கு வருகை தந்துள்ள திருச்செந்தூர் நீதிமன்ற நடுவர் ஐயா அவர்களை கிராம உதயத்தின் சார்பாக வருக வருக என பகுதி பொறுப்பாளர் முத்துச்செல்வன் அவர்கள் புத்தகம் வழங்கிய ஐயா அவர்களை சிறப்பிக்குமாறு வேண்டிக் கொள்கிறேன். விஜயமலை வரவேற்கிறேன். கிராம உதயத்தினுடைய மைய தலைவர்கள், குழு தலைவர்கள், அனைத்து பகுதி பொறுப்பு இந்த அருமையான நிகழ்வுக்கு செய்தி நிறுவன வருகை தந்திருக்கும் பத்திரிகை துறை நண்பர்களையும் கிராம உதயத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன்.
தொழிலாளர் தொழிலாளர்களுக்கு உள்ள சட்டப்படியான உரிமைகள் பற்றி விளக்குவதற்காக இந்த சிறப்பான விழா ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
நம்முடைய நாட்டை பொறுத்தவரை அனைத்து மக்களுக்கும் அனைத்தும் கிடைக்க வேண்டும் என்ற உன்னத குறிக்கோளோடு அனைத்து விதமான சட்டங்களும் இயற்றப்பட்டு வருகிறது. எவ்வாறு தவறு தவறு செய்யும் நபர்களுக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்று சட்டம் இயற்றப்பட்டுள்ளதோ, அதேபோல் பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு மக்களுக்கும் அதற்கான நிவாரணம் கிடைக்க வேண்டும் என்றும் சட்டம் இயற்றப்பட்டுள்ளது. தொழிலாளர்களை பொறுத்தவரை தொழிலாளர்கள் பாதுகாப்பு சட்டம், ஃபேக்டரி அதாவது அந்த கம்பெனிக்குள்ள வேலை பார்க்கக்கூடிய நபர்களுக்கான பாதுகாப்பு சட்டம், அவர்களுக்கான ஊதியம் எவ்வாறு வழங்கப்பட வேண்டும் என்று பாதுகாப்பதற்கான சட்டம் என்று பல வகையான சட்டங்கள் இயற்றப்பட்டிருந்தாலும் நிறுவனங்களுக்கு கீழே உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால் நம்முடைய பகுதிக்கு அருகே உள்ள டிசிடபிள்யூ நிறுவனத்தில் வேலை செய்யும் ஒவ்வொரு தொழிலாளர்களுக்கும் பாதுகாப்பு அளிக்கக்கூடிய வகையில் குறிப்பிட்ட சட்டங்கள் இருக்கிறது. அதே வகையில் நாம் அன்றாட வேலைக்கு செல்லக்கூடிய கல் உடைக்கும் வேலை, கொத்தனார் வேலை, தச்சர் வேலை, பெயிண்டர் வேலை போன்ற கட்டுமான தொழில்கள் செய்யக்கூடிய தொழிலாளர்களுக்கு தனியாக சட்டம் எதுவும் இல்லை. ஆனால் தமிழ்நாட்டில் கட்டுமான தொழிலாளர்கள் நல வாரியம் என்று ஒரு அமைப்பு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. உடல் உழைப்பை கொடுத்து வேலை பார்க்கக்கூடிய மற்ற வேலைகளை செய்யக்கூடிய தொழிலாளர்களுக்கு தமிழ்நாடு உடல் உழைப்பு தொழிலாளர்கள் சமூக பாதுகாப்பு நல வாரியம் என்று ஒரு அமைப்பு அமைக்கப்பட்டுள்ளது.
பொருளாதார பாகுபாடும் இல்லாம படிச்சவங்களுக்கு மட்டும்தான் நீதி கிடைக்கும் அப்படிங்கிற எண்ணம்லாம் இல்லாம எல்லாருக்குமே ஒரு அடிப்படை உரிமையில என்னென்ன தேவை இருக்கோ எல்லாருக்குமே பொருளாதாரத்துல பின்தங்கியவங்களுக்கும் சேர்த்து நீதிமன்றத்தை நாடுனா நம்மளுக்கு வந்து நீதி கிடைக்கும் அப்படிங்கிறத நோக்கத்தோடு உருவாக்கப்பட்டதுதான் இந்த இலவச சட்ட உதவி மையம். இதுக்கு போகவே நிறைய பேர் நம்ம தயங்கிக்கிட்டு இருக்கோம். நான் ரொம்ப நாளாகும், வேலையெல்லாம் விட்டுட்டு கோர்ட்டுக்கு போகணும், இப்படிலாம் கூட நிறைய பேர் யோசிச்சுட்டு இருப்போம். ஆனா நம்ம கோர்ட்டுக்கே போகாம சமரச மையம் மூலமாகவும் மக்கள் கூற நீதிமன்றம் மூலமாகவும் லோக் அதாலத் அப்படிம்பாங்க, அது மூலமாகவும் நமக்கு இருக்கிற பிரச்சனைகள் எல்லாத்தையும் நம்ம வந்து இந்த சட்ட உதவி மையத்தை நாடுவதன் மூலமா நம்ம வந்து தீர்த்துக்கலாம்.
எதுக்காக வந்திருக்கீங்கன்னு ஃபர்ஸ்ட் நீங்க சிந்திக்கணும். நமக்கு இன்னைக்கு வந்திருக்கிறது வந்து சட்டம் குறித்த விழிப்புணர்வு முகாம், சரிங்களா? இது எல்லாருமே நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்களே?
அடுத்து வந்து நீங்க யோசிக்கணும், எதுக்காக நமக்கு வந்து சட்டம் குறித்த விழிப்புணர்வு வேணும், எதுக்காக வேணும்? அது நீங்க அடு- அடுத்த செகண்ட் வந்து நீங்க ரெண்டாவது அதை யோசிக்கணும். எதுக்காகனா இன்னைக்கு வந்து உலக பணியிடத்துல வந்து பணியிடத்துல பாதுகாப்பு மற்றும் ஆரோக்கியம், நம்ம எ- எங்க நம்ம வேலை செஞ்சாலும் அந்த பணியிடத்தோட பாதுகாப்பு மற்றும் ஆரோக்கியம் குறித்த ஒரு நாள் வந்து உலகம் முழுவதும் இன்னைக்கு கொண்டாடுறோம். அந்த நாளுக்காக தான் நம்ம இப்ப எல்லாருமே பணியாளர்கள் தானே. ஈவன் நான் உட்பட இங்க இருக்கிற எல்லாருமே, நம்ம எல்லாருமே ஒரு ஒரு விதத்துல ஒரு பணியாளர்கள் தான். நம்ம வந்து பணி செய்யற இடம் வந்து நமக்கு முக்கியமா ஃபர்ஸ்ட் வந்து எப்படி இருக்கணும்? பாதுகாப்பானதா இருக்கணும். இந்த ரெண்டுக்குமே வந்து நம்ம என்ன பண்ணணும்? எதனால ஒரு நாளைக்கு வந்து இருபத்தி நாலு மணி நேரமா, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தானே ஒரு நாளைக்கு. நம்ம அந்த வீட்டுல எவ்வளவு நேரம் இருக்கிறோம்? எட்டு மணி நேரம் வேலை செய்யறோம்னு வச்சுக்கோங்க. எட்டு மணி நேரம் வீட்டுல, எட்டு மணி நேரம் நம்ம வேலை செய்யறோம், பணியிடத்துல இருக்கிறோம். பேலன்ஸ் இருக்கிற நேரத்துல நம்ம வீட்டுல இருக்கிறோம். அதுல ஒரு எட்டு மணி நேரம் தூங்கி இடத்துக்கு வர்றதுக்கு என்ன பண்றோம்? டிராவல் பண்றோம்ல, போக்குவரத்து, அதுல ஒரு ரெண்டு ஹவர் போயிருது. அவன் வீட்டுல இருக்கிறது பாத்தீங்கன்னா, வீட்டு நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸோட இருக்கிறது பார்த்தா ஒரு ஆறு ஹவர், ஒரு அஞ்சு மணி நேரம், ஆறு மணி நேரம் தான் இருக்கும். நம்ம அதிகமா நம்ம எ- எ- எங்க எ- இருக்கிறோம்னா, நம்ம எங்க பணி செய்யறோமோ அந்த இடத்துலதான் வந்து அதிக நேரம் இருக்கிறோம். இது எல்லாரும் ஒத்துக்கிறீங்களா? இது எல்லாரும் ஒத்துக்கிறீங்களா? நாம ஒரு ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம்னா அதுல அதிகமா நம்மளுடைய நேரத்தை நம்ம செலவிடுறது வந்து நம்ம பணி செய்யற இடத்துல. அப்போ நாம பணி செய்யற அந்த இடம் வந்து நமக்கு எப்படி இருக்கணும்? பாதுகாப்பானதா இருக்கணும். இன்னொன்னு வந்து ஆரோக்கியமான ஒரு சுற்றுச்சூழல் இருக்கணும். தூத்துக்குடி கோர்ட் பில்டிங் தெரியுமா? ஆஹ் தூத்துக்குடி கோர்ட் பில்டிங்ல மாவட்ட நீதிமன்றம், அந்த இதுல வந்து இலவச சட்ட உதவி மையம், டிஎல்எஸ்ஏ ஆபீஸ்ன்னு கேட்டா எல்லாரும் சொல்லுவாங்க. அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி நீங்க மனு கொடுக்கலாம். அதை வந்து நாங்க அமைப்பு பெறுறதுக்காகவோ எந்த சம்பந்தமான துறைக்கு அந்த மனுவை அனுப்பணுமோ அதை நாங்க அங்க இருந்து அனுப்பி விடுவோம். பிளஸ் கொடுத்தா அவங்களுக்கு இலவசமா வந்து சட்ட உதவி செய்யப்படும். நீங்க நம்ம எல்லாரும் நினைக்கலாம், இலவசமா செய்யறாங்கன்னா இவங்க வந்து கரெக்டா பண்ணுவாங்களா, அதை சரியா பண்ணுவாங்களான்னு நீங்க நினைக்கலாம். அது வந்து நீங்க அப்படி எக்காரணம் வந்து எல்லாரோட நம்ம ஒரு ஒரு குடிமகனுக்கும் உள்ள உள்ள அடிப்படை உரிமை என்ன வந்து இப்ப எங்களோட டிஎல்எஸ் ஆபீஸ்ல பாத்தீங்கன்னா பட்டியல் வழக்கறிஞர்கள் இருப்பாங்க, அவங்கள தான் நாங்க நியமிப்போம். அந்த பட்டியல் வழக்கறிஞரும் வந்து அவங்களுக்கு இன்டர்வியூ வச்சு அவங்களோட மார்க் இது எல்லாமே அவங்களோட பர்ஃபார்ம். இப்போ அந்த வழக்கறிஞர் தான் நீங்க இப்போ ஒரு மனு கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு ஏதோ கேஸ் ஏதோ ஃபைல் அந்த வழக்கறிஞரை நாங்க நியமிக்கிறோம். அப்போ எல்லா வழக்கறிஞரும் எப்படி பாக்குறாங்களோ அதே அளவுக்கு ஈக்குவலா இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து இவங்களும் பார்ப்பாங்க.
வழங்கும் நிகழ்வு இது. இதனை பெறுவதற்காக சரஸ்வதி அம்மா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். சரஸ்வதி குறும்பூர் அம்மா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். கிராம உதயம் சார்பாக இலவச மரக்கன்றுகளும் இலவச மஞ்சப்பையும் காப்பீடு அட்டை பெற குறும்பூர் முருகேஸ்வரி அம்மா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். முருகேஸ்வரி அம்மா அவர்கள் பெறுகின்றனர். இதனை மாண்புமிகு நீதியரசர்கள் அம்மா அவர்கள் வழங்குகின்றனர். அடுத்ததாக.